ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா? போடா.
என்ன ஓட்டாளியோ ஒத்த மாடை பிடிச்சி வரியா?
தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி தேவர்கள் பெருமாள்சாமி புரத்தை சேர்ந்த அபினேஷ், ராமாத்துக்கான சேர்ந்த மீசா, மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் பின்னாடி பைக் வருது, அந்த மாடு யார் விட்டு மாடு இருந்தாலும் பரிசு இல்ல. கமிட்டியினுடைய முறையே கமிட்டியில சொல்லிட்டாங்க, எந்த மாட்டுக்கு பின்னாடி பைக் வருதோ அந்த மாட்டுக்கு யார் விட்டு மாடு இருந்தாலும் பரிசு இல்ல. ஆமா பாத்துக்கோங்க, யாரா இருந்தாலும் அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, வருத்தப்படாதீங்க.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. போட்டு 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 போட்டு.
நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். வீடியோ பைக் அட்வான்ஸ் வந்துருங்க, வீடியோ பைக் அட்வான்ஸ் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, வேலூர் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டத்தை முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். கார்படுமே கார்படுமே கார்படுமே. குதிரைமொழி சுந்தரமுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி தேவர் பெருமாள் புரத்தை சேர்ந்த அபிநேஸ்வருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பட்டாங்கிப்பட்டி காபியா மேலூர் ஏஆர் பாய். நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள், 17 வண்டிகள்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் வீர அழகுமுத்து கோவிலுடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு, கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மட்டாங்கிப்பட்டி காவியா வேலூர் ஏஆர் பாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி தேவர் பெருமாள் புரட்சி தகுந்த அபிநயார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஒரு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குதிரைமொழி சுந்தரம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். கடுமையான போராட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது ராமநாதபுரம் மாவட்ட பட்டணக்குடி சிவசாமி உடையார்.
நிக்கட்டுமே நிக்கட்டுமே, எல்லா மாடும் வர விட்டு போவோம்.
ஒன்றில்ல இரண்டுல 17 வண்டிகள் 17 வண்டிகள்.
கேமரா ரெண்டு சீட்டு தெரிஞ்சிருக்கு, இதுல காணா. அந்த அவரு இன்னொருத்தர் ஓட்டுறாப்ப. ஊராக்ல இருக்கும். போட்டுமே போட்டேன் போட்டேன் போட்டேன். ஒவ்வொரு மாடா மாதிரி போயிட்டு வரணும்.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு மட்டாஜிபதி காவியா. சுப்பிரமணிய நம்மள கல்லல் விடுவப்பா நாச்சியப்ப நம்மளமா அமராவதி வேலுக்கு நம்மளமா விக்ரம் இராஜா
முன்னாடி போயிருவா நிக்கிறோம். முன்னாடி போயிடவா? அப்படியே ஓனா மாறுவேன். அதான் போதும் நம்ம. ஆ போட்டு விட்டா வந்துடாமா. எதுவானே அவ்வளோதானே.
கோவிலையா கோவிலூர் வெய்யப்ப கொடாரா மலங்கட்டி ராசு தேவரா வல்லாளப்பட்டி காமாட்சியவரா. ஒன்று இல்ல இரண்டுல 17 வண்டியால். ஓகே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை கார் போட்டு கார் போட்டு ஸ்லோ பண்ணுகிறேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மட்டாயிபட்டி காவியா. வேலூர் சேர்ந்த ஏஆர் நாயக்கனுடைய வாய் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்டார் இரட்டைபுரம் திருப்பதி அப்பன் திருப்பதியை சேர்ந்த பெருமாள் சாமி கூட மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மல்லாளப்பட்டி வித்யா தேவர் சுவாமி குமார். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது தேவர்பட்டி மாணிக்கம் சுப்பிரமணிய சுந்தரம்
போடுறேன். முன்னாடி எத்தனை ஊரு? ரெண்டு தான் ஊரா? அப்போ இது போட்டு, இதை பின்னாடியே போட்டு, இது பின்னாடியே போட்டு. இது ரெண்டு டைம் போறாங்களோ? போட்டு அந்த வண்டியை ஒட்டி மாட்டு மாட்டு ஓட்டு அந்த வண்டியை ஒட்டி.
முன்னாடி போறேன் தானே அநியாயம் பண்றான்.
அறுத்துக்கலாமா?
அண்ணா கேப்பு கிடைக்குமோ முன்னாடி மாறிக்கிறேன். கேப்பு கிடைக்குமோ மாறிக்கங்க.
ஒன்றாவது இரண்டாவது பெரிய மாட்டு விதத்தில் இரண்டாவது 18 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பட்டாணிப்பட்டி காவியா வேலூரை சேர்ந்த AR பாய்சுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இலங்கை திருப்பதி தேவர் பெருமாள் சாமி புரத்தை சேர்ந்த அபிநேசுடைய மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் புதுக்கோட்டை மாவட்டம் மயிலவை வீர முனியாண்டவர் விருதுநகர் ஆஞ்சநேயர் ஈஸ்வரி. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மகள் சாமேசுமார். கார்படுமே கார்படுமே கார்பட. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பட்டாணிப்பட்டி காவியா வேலூர் சேர்ந்த AR பாய்சுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இளைஞர் திருப்பதி தேவர் பெருமாள் சாமி புரத்தை சேர்ந்த அபிநேஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை கார்பட்டு கார்பட்டு கார்பட்டு. மூன்றாவது தம்பி, இந்த ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு வீடியோ மாடு எப்படியா பிடிக்கல? மூணாவது மாடு எப்படியா பிடிக்க? என்ன வீடியோ எடுக்கிற போடா.
அண்ணே அண்ணே துண்டு, அண்ணே துண்டு, அண்ணே போட்டு போட்டு, அண்ணே மாடுங்க, அண்ணே மாடுங்க, அண்ணே போடுங்க.
எடுக்க வேற ஒரு யார் முடிக்க? யார் போடுங்க? யார் போடுங்க?
என்னண்ணே பண்றாங்க? அண்ணே பின்னாடி பின்னாடி போய்க்கிறேன். அண்ணே நல்ல வேலைண்ணே அவருக்கு. அவர் செல்வானே, நம்ம ஆளுங்கிறால எதுவும் சொல்லலை. பாத்துனே பாத்துனே செட்டு அப்படியே போட்டு. ஐயோ முன்னாடி போற பாரு. ஐயோ போட நல்ல வேளை அந்த துண்டு அதில் ஏறிட்டு. வேற ஆள் வந்தா நம்ம காருக்கு போட்டு எரிஞ்சிருப்பாரு.
தூத்துக்குடி மாவட்ட விருதுநகர் ஈஸ்வரியா அவனியாபுரம் மலர் நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமி குமாரா.
காடு போய் தொலைய மாட்டேன்.
1 2 18 வண்டியா. வீடு கொஞ்சம் வாயா, வீடு கொஞ்சம் வாயா, மாடு ஒட்டிருச்சு. தம்பி, இந்த 3 பேர் வேலை போய் யாரா தோட்டம் திங்கிறா வேலை திங்கிறீங்களா? கிறுக்கு போயில கட்டுறவங்க அறிவு இருக்காரு இல்லையாடா உங்களுக்கு?
மெதுவானே.
வீடியோ போய் வீட்டாடுறாங்களா? தம்பி, இந்த பேச்சு குத்து நாள் எதுக்கு வர்ற? எதுக்கு வர்ற? எவ்வளவு இருந்தாலும் போத்துடா. வீடியோ எதுக்கு வர்ற? வீடியோ போட்டு மேலே கொண்டு விழுந்து மாடு வா. பேச்சு குத்து நாள் எதுக்கு வர்ற? முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டஞ்சேரி காவியா போடுதா. நேரு ஏஆர் முதலாவதாக தம்பி வீடியோ பைக் முன்னாடி வா. ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு வீடியோ பைக் ரெண்டு பேர் முன்னாடி வா. முதல்ல இல்லாட்டி நீ எடுக்கவே வேற நின்றுக்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் ஈஸ்வரியா.
மெதுவானே மெதுவானே மெதுவா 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 கொஞ்சம்.
கடுமையான போராட்டம். அவனியாபுரம் அழக நினைவாக இருக்க அது புரணிகள கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது அமராவதி முதல் வேலுக்கு தன்னபாலா. தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவட்டா. நான்காவதாக விருதுநகர் மாவட்டம், ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணே மெதுவானே மெதுவானே மெதுவானே. எங்கடா ஒரு பக்கம்ண்ணே, ரெண்டு பக்கம் போட்டு அலப்புற.
ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டியா. தம்பி வீடியோ கொஞ்சம் வாயா.
அப்ப எங்கிட்டே வானே. ஆ அப்படியே வானே, அவ்வளவுதானே.
வெள்ளச்சட்டை வீடியோ கேட்க, வெள்ளச்சட்டை வீடியோ பைக் யாரியா வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மட்டஞ்சேரி காவியா கதிர்வியார் மேலூர் ஏஆர் பாய்சூர் முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைப்பிரான் ராஜ திருப்பதியா பெருமாள்புரத்தை சேர்ந்த அபிநேஸ்வருடைய மாதிரி இரண்டாவதாக. அது ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சிதம்பரம் தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தார். நான்காவதாக வைரவேல் வீரமணி ஆண்டவர் துணை விருதுநகர் ஆஞ்சநேயர் துணை.
போட்டனே போட்டேன் போட்டேன்.
ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணே வானே வானே அருணே.
ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத் சிங்கமுனாரி சேவமூர்த்தி துணை. ஒன்று கார்பெடுப்பா கார்பெடுப்பா தம்பி வீடு போய் கோட்டால் வாப்பா. அந்த சேப்பு யாரா? அந்த சேப்பு ஸ்கூட்டி யாரா? சேப்பு கீழே ஏறிட்டு நினைக்கிறேன். பைக்கில் பாட்டா தம்பி, சேப்பு ஸ்கூட்டி அந்த பைக்கில் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பழனியா, சக்கமால்புரம் செல்வமா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு மட்டஞ்சேரி காவியா கதிர்வே மேலூர் ஏஆர் பாய்சர்கள் முதலாவதாக.
மெதுவானே மெதுவானே
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி தேவர்புரம் பெருமாள்புரத்தை சேர்ந்த அபிநேஸ்வருடைய மாடு இரண்டாவதாக.
மெதுவா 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 இன்னும் மெதுவா இன்னும் மெதுவா. மாடு அங்கே வருது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி முதல் ஏழுக்கு சின்னமலா தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தார். நான்காவதாக விருதுநகர் மாவட்டம் ஈஸ்வரிய வைரவேல் வீரமணி ஆண்டவர் துணை. ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஆறாவதாக திருப்பத்தூர் அருகாமையில் ரணசிங்கபுரம் வினோத் சிங்கமுனார் யாசியா. ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. வீடியோ போய் சாப்பிடு. கார் போட்டு கார் போட்டு போய் சுத்திக்கினேன். 17 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நான்கு தம்பி இந்த பைக் யாராட்டு அட வந்து தொலைங்கடா, என்னடா உங்களோட வாங்கடா.
மெதுவானே மெதுவானே மெதுவா பண்றேன் மெதுவா போயிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்கட்டி காவியா கதிரி மேலூர் ஏஆர் பாய்சோரை போடு முதலாவதாக.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைபுரம் ராஜபதியா பெருமாள்பட்டி சேர்ந்த அபினேஸ்வருடைய மாதிரி இரண்டாவதாக. மூன்றாவதாக மாவட்டம் அமராவதி முதல் சின்னமலா தேனி மாவட்டம் கம்பம் நயீம் ராவதா. நான்காவதாக வைரிகள் வீரமணி ஆண்டவர்கள் விருதுநகர் ஈஸ்வரி. ஐந்தாவதாக வரியாபுரம் அழக நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஆறாவதாக திருப்பத்தூர் அருகாமையில் ரணசிங்கபுரம் வினோத் முங்கியமாரி சின்ன யாத்திகா. 6 வண்டிகள் தனியாக. தம்பி ஓட்டாடி உள்ளோட்டு போய் ஒரு ஆள் பிடிங்க, ரோட்ட மறைக்காது.
மெதுவானே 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 மெதுவானே.
ஓட்டாடி உள்ளோட்டு போய் ஒரு ஆள் பிடிங்க. ராஜபுரம் ஏட்டை திருப்பதியா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக வேலூர் ஏஆர் பாய் போடுங்க, கார் போடுங்க, நீ கார் போடுங்க தம்பி.
நின்றுவோம் நின்றுவோம் நின்றுவோம்.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. அமராவதி புத்து போடுப்பா, அட கார் போடுங்க, நீ ஏன்னு நிப்பாட்ட போடு நீ தம்பி.
பாத்துனே பாத்துனே நிக்கேனே.
ஒரு ஆள் பிடிங்க தம்பி. தலைமை தலைமை ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிச்சல தலைமை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், மறிக்க விட மாட்டேன் பாத்துக்கோங்க. மாடு மாடு
போடுறேன் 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 போடுறேன்.
வேறு மாவட்டம் கம்பம் ரகி சாரதியா.
ஆமா யாரு நான் சேர்த்துட்டேன், நட்டு சேர்த்துட்டேன்.
தங்கம்மாள் செல்வமா?
நல்ல இங்க கோயிலை சேர்ந்தார்.
கடுமையான போராட்டம். என்டிபேட்டி நல்லுவா, கொட்டகுடி பழனியா, சக்கமால்புரம் செல்வமா? வீடியோ போய் வாப்ப, வீடியோ போய் வாப்ப. முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மட்டங்கேடி காவியா மேலூர் ஏஆர் பாய்ஸ் கார் போடுதா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைப்பிரான் பெருமாள்புரம். மூன்றாவதாக அமராவதி புதூர் வேலுக்கு சிவம்பரம் கம்பம் ரஹீம் ராவுத்தார். மூன்று வரியில் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பழனியா, எண்டிப்பட்டி நல்லுவா, சக்கம்மாள்புரம் செல்வமா?
தமிழேசன் நேசன் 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 நேசன்
சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக.
நேசன் நேசனா
தம்பி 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 பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, உள்ள போட்ட பைக்லாம் வந்துருங்க.
போட்டானே போட்டுமே
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பழனியா, எண்டிப்பட்டி நல்லுவா, சக்கம்மாள்புரம் செல்வமா? கடுமையான போராட்டம். 18 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வெள்ளலூர் நாடு மட்டங்கட்டி காவியா கதிரையார் மேலூர் ஏஆர் பாய்ஸ் முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட கார் போடுமே கார் போடுமே. சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சென்னப்படார். தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாதி எட்டிப்பட்டி நல்லு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராஜபதி இரண்டு பெறார் பெருமாள்புரத்தை சேர்ந்த அபிகேஸ்வருடைய மாடு மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். 18 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. தம்பி வீடியோ போய் வாங்க. அந்த கருப்பு சட்டை யாரியா? அட வந்து தொலைங்க. அது வீடியோக்குள்ள போட்டீங்கன்னா அவன் மேல இருக்கணும், விழுந்து தொலைஞ்சு நாம.
மெதுவானே மெதுவானே
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்கேட்டி காவியா கதிர்வேல் மேலூர் ஏஆர் பாய் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கார்பர்பா அமராவதி புதூர் வேலுக்கு சென்னபாலா. தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் தேவர்புரம் இரட்டை திருப்பதி பெருமாள்பேட்டை சேர்ந்த அபிகேஸ்வரர் மாடு மூன்றாவதாக. தம்பி வீடு வாயா, வீடு வாயா, வீடு வா. அந்த கோடு சட்டை உனக்கு என்னடா வேணும்? ஏ அந்த கோடு சட்டை கருப்பு கோடு சட்டை. அட என்னடா உங்களோட வந்து தொலைங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. இந்த புல்லட்டு 4-5 புல்லட்டு வரட்ட, இந்த புல்லட் எல்லாம் வரட்ட, புல்லட் எல்லாம் வரட்ட. அடுத்து நீங்க ரெண்டு பேரும் மாடு ஓட்டும் போது எங்கிட்ட வண்டி போகாது, மெதுவாத்தே போகும். மாடு முற்ற மாட்டே போகும். வேலைக்கு தேசிக்கு இல்லை. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்குடி காவியா கதிர்வேல் வேலூர் ஏஆர் பாய்சருடைய மாடு முதலாவதாக.
மெதுவானே மெதுவானே
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சின்னமலார் தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர். மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைபுரம் ராஜ திருப்பதி பெருமாள்பேட்டை சேர்ந்த அகிலேஸ்வருடைய மாடு மூன்றாவதாக.
போட்டு போட்டு போட்டா போட்டோம் போட்டோம் போட்டு போட்டோம்
மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, மாடு வருஷம் எடுக்குமா?
அவ்வளோதானே அவ்வளோதானே அவ்வளோதானே.
ஓட்டாளியர் கவனம், சென்டர்ல கட்ட இருக்கு. சக்கமால் செல்வம் மாடு வருஷம் கட்ட.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பழனியா, எட்டிப்பட்டி நல்லுவா, சக்கமால்புரம் செல்வமா? சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக வீரன் அழகுமுத்து கோன் அவருடைய பிறந்த நாள் விழா குரு பூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி முன்னேற்றிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டஞ்சேட்டி காவியம் சென்றில் நட்டா செல்வா, ஏ செல்வா. இரண்டாவதாக அமராவதி புதூர் ஏழு கிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைபுரம் ராஜபதி பெருமாள் மணி சேர்ந்த அபிநய. யார் போடுப்பா, யார் போடுப்பா, யார் போடுப்பா?
போடு போடு போடு. ஏய் போடு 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 போடு. மாடு ரொம்ப கம்மினே, மாடு ரொம்ப
யாரு பழனி? பழனி காரு சென்றில் கட்டா. கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. தம்பி வீடு போய் வாப்பா, வீடு போய் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மட்டஞ்சேட்டி காரியா கதிர்வே வேலூர் ஏஆர் பாரதோருடைய மாடு முதலாவதாக.
மெதுவானே.
வலது பக்கம் கார் நிற்குது, வலது பக்கம் கார் நிற்குது. இரண்டாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு பெற ராஜபதி பெருமாள்பட்டி அபினி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி பக்கம் வேலு கிருஷ்ணன் பாலா. தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுதார். கார் போட்டு, கார் போட்டு, கார் போடுப்பா. தம்பி பைக் வாங்க. அண்ணே டிரைவரனே கொஞ்சம் இழுத்து போன வேகத்தை இருக்குல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மட்டஞ்சேரி காவியா கதிர்வேல் வேலூர் ஏஆர் பாய்.
அண்ணே அதே மாதிரி மாடை ஒட்டுவான், பின்னாடி போயிடுவான். லேனா ஒட்டுவாங்க. மெதுவா மெதுவா மெதுவா. அண்ணே இது உள்ள மாதிரி.
ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனியா.
மெதுவா மெதுவா மெதுவா. மாடு போட்டா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபினியா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
போட்டனே. முத மாடு பின்னாடியே கூட போனேன்.
மூன்றாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் பாலா.
ஏய் பாத்து
தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தார்.
மெதுவானே. அண்ணே உள்ள மாறிட்டிய.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மட்டைப்பட்டி
அப்படியே முத மாடு பின்னாடியே போயிருங்க. முத மாடை ஒட்டி பின்னாடியே போயிருங்க.
வேலூர் ஏஆர் வாய்ப்பு முதலாவதாக ஓட்டி வருகிறது.
பின்னாடி மாடு வந்துருச்சு. முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. அவ்வளோதானே. மெதுவானே. பின்னாடி அந்த சைடுல மாடு
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
போட்டேன் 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 போட்டேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மட்டைப்பேட்டை காவியா வேலூர் ஏஆர் பாய்சோடி மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனியா.
மெதுவானே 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 மெதுவானே.
இரண்டாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைபுரம் ராஜபதியா, அமராவதி புதூர் வேலுக்கு மூலமா.
மெதுவா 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 மெதுவா.
மாட்ட வர மாட்ட நேரம் ஓட்டிக்கிறீங்க, மறிக்காத. உள்ளாட்டி வண்டியில ஏறு, செல்வ உள்ளாட்டி வண்டியில ஏறு. கடுமையான பராடா. முதல் பரிசு பெறுவதற்கு மட்டஞ்சேட்டி காவியா மேலூர் ஏஆர் பாய் கால்பொட்டார்.
அண்ணே மொத மாடை விட்டுருங்க. மொத மாடை விட்டுருங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பழனியா.
ஓரமாண்டு போடா.
இரண்டாவது பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுக்கு சின்னம்பலமா, தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபிநாசா.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
கடுமையான வராட்ட கார் போடுப்பா தம்பி. அந்த முத மாடு பின்னாடி வர வீடியோ முன்னாடி வாங்க, இல்லாட்டி ஓரம் கட்டி நின்னுக்கிறங்க.
அண்ணே இல்லை இல்லை இல்லை, மெதுவா போ.
மாடு வச்சு பிடிங்க. எண்டிப்பேட்டை நல்ல இந்த ஊரத்துல இருந்து அந்த ஊருக்கு போதியப்பா. அவங்க மாட்டை பத்திரப்பட்டு ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மட்டங்கேட்டி காவியா மேலூர் ஏஆர் பாய்ஸ் மாடு முதலாவதாக. தம்பி வீடியோ போய் முன்னாடி வாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் ஊருக்கு சின்னம்பலா. தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தா ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபேட்டை நல்ல. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபினா.
போனேன் முன்னாடி போய்க்க.
மூன்று வண்டிகள் தனியாக.
இதே ஓரத்துல இப்படியே போய்
தம்பி அந்த கட்டம் போட்ட சட்டை வீடியோ பைக் முன்னாடி வாங்க, இல்லாட்டி ஓரம் கட்டி நின்றுக்கிறங்க. வண்டியை பார்த்துட்டே மாடு பிடிங்க.
அப்படியே அப்படியே வலது பக்கமே போய்க்கங்க. அப்படியே ஓரமாவே போய் போட்டேன் போட்டேன்
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பழனியா, எண்டிப்பட்டி நல்லுவா, சக்கம்மாள்புரம் செல்வமா?
போட்டேன் போட்டேன் முன்னாடி போட்டேன்.
கார் போடுப்பா, கார் போடுப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டைப்பட்டி காவியா, மேலூர் நகர் ஏஆர் பாய்ஸ் மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாதி கொட்டகுடி பழனி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பலம். தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லூர். மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ராஜபதி இரட்டைபுரம் பெருமாள்பட்டி அபினார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா. பேச்சு குத்துனால பைக் இறந்து விடு. அந்த சேப்பு சட்டை, சேப்பு டீ பைக் வாயா.
அங்கிட்டு போ, அங்கிட்டு ஓரமா மாறி
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
அப்படியே போட்டேன் அப்படியே போட்டேன் அப்படியே
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டைப்பட்டி காவியா, மேலூர் ஏஆர் பாய்ஸருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாமி கொட்டகுடி பழனியா. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னபலா. தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல.
போடுறேன் போடுறேன் போடுறேன். மாட்டு அம்மா கூப்பிடேன்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபினார் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. வாங்க தம்பி, தம்பி பைக் வாப்பு, பைக் வாப்பு. இந்த புல்லட்டு 3 பேர் வாங்க முதல்ல. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டைப்பட்டி காவியா, வேலூர் ஏஆர் பாய்ஸருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சன்னபாலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைபுரம் ராஜ திருப்பதி பெருமாள்பட்டி அபினா. கார் போடுப்பா, கார் போடுப்பா. வீடியோ பைக் வாப்போ, வீடியோ பைக் வாப்போ. தம்பி வீடியோ பைக்கு இறஞ்சில்லாம மத்த பைக் பேச்சு குத்துனால வா, பேச்சு குத்துனால வா. தம்பி அந்த கருப்பு டீஷர்ட் அட வந்து தொலைங்களா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டு மட்டைப்பட்டி காவியா, வேலூர் ஏஆர் பாய்ஸருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வைத்த சாதி கொட்டக்குடி பழனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சின்னம்பலா.
வேறு மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதியா எஸ்டி பட்டி நல்ல. பாத்து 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 கார் மெதுவா, கார் மெதுவா பாபு, அப்ப கார் மெதுவா.
மெதுவானே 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 மெதுவா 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 மெதுவா.
இருங்க இருங்க, நிக்கட்ட, கார் நிக்கட்ட, கார் நிக்கட்ட, கார் நிக்கட்டு அண்ணே, கார் நிக்கட்ட, கார் நிக்கட்ட, பைக்ல வாடா தம்பி, யாரும் இருபது ஐயா. போடுப்பா போடுப்பா, உருட்டுப்பா உருட்டு. எலி எங்க இருக்கு, எலி எங்க இருக்கு? கொட்டகுடி பழனியா எட்டிப்பட்டி சொல்லுவா. மாட்டமா மறிக்காதா, வண்டியில ஏறு. பழனி வந்துட்டு வண்டியில ஏறியா,
போடுறேன் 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 போடுறேன்.
பழனி வந்துட்டு வண்டியில ஏறியா. கடுமையான போராட்டம். வா போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மட்டன் வெட்டியா அமராவதி புனரா, மட்டன் வெட்டியா அமராவதி புனரா. ரைட், கொடி வாங்கிருங்க. மட்டன் வெட்டி காரியா பேரூர் ஏஆர் பாய் அமராவதி புதூர் வேலுக்கு சொன்ன பலா கம்பம் ரஹீம் ராவுத்தர் கொடி வாங்கிருங்க. அண்ணா இந்த புல்லட் என்ன அண்ணா, இந்த ஹெல்மெட் அடி போயிரு, மாடு அடிக்கிட்டு போயிருந்தேன் போனேன். எப்பா கொடியில நிற்கிறாள், வெளியில நிற்கிறாள், பைக்ல போட்டுருங்கப்பா. மாடு அடி விட வேண்டியதுல பைக்ல நிப்பாட்டுங்கப்பா. மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபினாஷ். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி சக்கமால்புரம் செல்வா. தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபினாஷ். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி சக்கமால்புரம் செல்வா. நாலாவது மாடு அஞ்சாவது மாடு வருது. பைக்கு இத்தனை பேர் வந்துட்டிய. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு மலம்பட்டி ராசுதேவர் நெய்வாசல் ஏழை முனியசாமி. அந்த மாட்டை ஓட்டி வருகிற சாமி பெங்களூர் ரங்கசாமி. ஐந்தாவதாக வைரவே வீரமணி ஆண்டவர் சொன்ன விருதுநகர் மாவட்டம் விதிப்படி அந்த மாட்டை ஓட்டி வந்த சாமி சலீம். எப்பா ஏன் குடிங்களா கொடுத்தாச்சா? ரைட். அண்ணே நம்ம கார் போனேன், கார் போனேன், கார் போனேன். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் வெள்ளலூர் நாடு மட்டைக்கு வெட்டி காந்தியா அந்த மாட்டை ஓட்டி சாரதி கொட்டக்குடி பழனி.